ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவினாஷ், என்னப்பா சொல்ற? அவ இந்த அளவுக்கு பேசிட்டாளா?
ஆமாமா, ரொம்பவே பேசிட்டா. இன்னும் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தான்னு வைங்களேன், நல்லா நாலு பலார் பலார்னு போட்டு வந்திருப்பாமா நானு.
ரெண்டு போட்டிருக்கணும் ப்ரோ, அப்ப தெரிஞ்சிருக்கும் அவளுக்கு எவ்வளோ திமிரு அவளுக்கு. இவ பண்ண தப்புக்கு நம்ம மூஞ்சில முழிக்கிறதுக்கு கூட பயப்படணும். ஆனா எவ்வளோ தைரியமா வந்து நிக்கிறா பத்தியா நம்ம முன்னாடி.
அவளை சொல்லி தப்பில்லடா, ஃபர்ஸ்ட் அவங்க அம்மாவை சொல்லணும். சொல்லி கொடுக்கறது மொத்தம் அவங்க தானே, பின்ன எப்படி இருப்பா?
ப்ரோ, அந்த மாதிரி தப்பு கணக்கு மட்டும் போட்டுறாத. இவ ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் இல்லை.
தெரியும் கிரிஷ், இவளும் ஒன்றும் லேஸ்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கும் தெரியும். அதனால தான் இவளை எனக்கு பிடிக்காம போனதே. ஸ்டார்டிங்ல இருந்தே இவளை நான் கவனிச்சிட்டே இருந்தேன்டா, ஒரு நல்ல புத்தியே கிடையாது இவளுக்கு. அதனால தான் என்னவோ தெரியல, அவளை கண்டாலே எனக்கு பிடிக்கல. ஏதோ அப்பா அம்மா பேச்சு மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன்.
சரி விடுப்பா, பழையசெல்லாம் பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல. இருந்தாலும் அவினாஷ் அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
அம்மா நீங்க வேற ஏம்மா அவளுக்கு போய் பயப்படுறீங்க? அவ அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது.
நீ அப்படி சொல்லாதப்பா அவினாஷ், யார் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ பண்ணலைன்னா கூட எங்க அண்ணி ஏதாவது பண்ண வைப்பாங்க அவளை. கல்யாணம் நின்று போன கோவத்துல இருக்கா அவ வேற. நல்லது சொன்னாலும் சரி கெட்டது சொன்னாலும் சரி இப்போ அப்படியே செய்வா. நம்ம கூட இருந்தா நாலு நல்லதை சொல்லி கொடுப்போம். ஆனா அவங்க அம்மா அப்படியா? பிரிச்சிரு, அழிச்சிரு, கொன்னுடு இதை தான் சொல்லி தருவாங்க. அதனால தான்ப்பா அவ இப்படி வளர்ந்து நிற்கிறா. குழந்தைங்களை ஒழுங்கா வளர்க்குறது பெத்தவங்க கையில தான் இருக்கு.
ஆமாமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். இருந்தாலும் இவளுக்கு மைண்ட் டபுள் மடங்கா இருக்குது, கிரிமினல் புத்தி.
சரி அதை விட அவினாஷ், அவந்திகா என்னப்பா சொன்னா?
அவதாம்மா ரொம்ப பயத்துல இருக்கா.
என்னப்பா சொல்ற, பயத்துல இருக்காளா?
ஆமாமா, கீர்த்தனா பேசின பேச்சுக்கு அவ ரொம்ப பயப்படுறா. என்னை பாதியிலே விட்டுட்டு போயிடுவீங்களா, என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்களா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தா. கார்ல வரும்போது ஒரே அழதான்.
ஏன்பா அவ ஏன் இப்படிலாம் யோசிக்கிறா?
பின்ன அந்த கீர்த்தனா பேசின பேச்சு அப்படிமா, அவ என்ன பண்ணுவா? அவளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி நேரத்துல நீ தான்ப்பா அவளுக்கு ஆறுதலா இருக்கணும். ஒன்றும் ஆகாது, என்ன நடந்தாலும் நான் உன் கூட தான் இருக்கேன்னு அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணு.
நான் எவ்வளவோ சொல்லிட்டேம்மா, அவ ஆனா அந்த பயத்தை விட்டு வெளியில வரல.
அவினாஷ், நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதப்பா. உங்களுக்கு நடுவில் ஏதோ சண்டைலாம் இல்லைல்ல?
ஏம்மா அப்படி கேக்குறீங்க? எங்களுக்கு நடுவுல எந்த பிரச்சனையும் இல்லம்மா.
இல்லைப்பா, இந்த கல்யாணம் அவசர அவசரமாக நடந்ததுல, அதனால தான்ப்பா கேட்குறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. நாங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டோம். அவளுக்கும் என்னை பிடிச்சிருக்கு, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. நாங்க ஒரு நார்மலான லைஃப்பை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்க ஒன்றும் அதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
அப்பா இது போதும்பா. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலே எங்களுக்கும் சந்தோஷம்தான். சரிப்பா அவினாஷ், நீ போயிட்டு அவ என்ன பண்ணுறான்னு பாரு, கூடவே இருப்பா.
ஆ சரிங்கம்மா.
அம்மா அனிதா.
ஆ சொல்லுங்க அத்தை. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எனக்கு ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வாமா. அத்தை இப்போ வேணா காஃபி போட்டு தட்டுமா அத்தை? இல்லைம்மா இப்போ வேணாம், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போடு, பரவாயில்ல. ஆ ஓகே அத்தை. கடவுளே, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலே போதும். கிரிஷ்.
ஆ சொல்லுங்க அண்ணி.
உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? அவந்திகாவும் கீர்த்தனாவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தானே இருந்தாங்க. இப்போ எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும்? இது நம்புற மாதிரி இல்லையே.
எனக்கும் அதான் நீ டவுட்டாக இருக்கு. ஸ்டார்டிங்கில் இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. நான் அச்சுவை லவ் பண்ணுறது பிடிக்காம இவங்க ரெண்டு பேரும் என்னென்னோ வேலையோ பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவந்திகா கொஞ்சம் மாறிட்டா. ஆனால் கீர்த்தனா அப்படியே தான் இருந்தா. அப்புறம் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா தானே இருந்தது அண்ணி. அவந்திகாவோட கல்யாணத்துக்கு சாரி எடுக்கிறதுலேருந்து எல்லாமே கீர்த்தனாவோட அம்மா தான் செலவு பண்ணாங்க.
ஆமாம் கிரிஷ், அதனால தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனால் ஏதோ தப்பாக நடக்குதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. அவினாஷ் தம்பியோட லைஃப் நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, அவன் நல்லா தான் இருப்பான். ஆனால் இந்த அவந்திகா தான் நல்லவளா கெட்டவளான்னு என்னால் யூகிக்கவே முடியல. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நல்லா தான் இருந்தா, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம்
என்ன கிரிஷ் அதுக்கப்புறம்?
இல்லை அண்ணி, இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகிறது எப்படி கீர்த்தனாக்கு தெரிஞ்சிருக்கும்?
அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல கிரிஷ். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனது எப்படி தெரிஞ்சிருக்கோன்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, அந்த கல்யாண மேட்ரை சொல்கிறதுக்கெல்லாம் 1000 பேர் இருப்பாங்க, அதெல்லாம் எப்படியும் தெரிஞ்சிட்ருக்கோம். கோவில் போன மேட்ரை சொன்னது யாருன்னு தான் தெரியல.
கிரிஷ், இன்னொன்று நோட் பண்ணியா? சித்தி பாத்தியா?
ஆமாம் ஆமாம் அண்ணி, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் அடிக்கடி. அங்கே கீர்த்தனாவோட அம்மா சொல்லி கொடுப்பாங்கன்னா இங்கே அவந்திகாவுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுப்பாங்க. எதுக்கோ அவந்திகாவை அவங்க அம்மா கிட்ட இருந்து ஒதுக்கி வச்சிருக்கிறதே நல்லது. பார்த்துக்கோங்க அண்ணி.
ஆ சரி கிரிஷ். ஆத்துக்கம்மா, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா பயமா இருக்குது எனக்கு. இந்த கீர்த்தனாவால அவன் வாழ்க்கையில எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல? அதெல்லாம் ஒன்றும் வராது மாமே. அவினாஷ் மாமா என் மேல உயிரே வச்சிருக்காரு. எனக்கு என்ன சின்ன வருத்தம்னா, கீர்த்தனா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தா. ஆனால் இந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்றதை புரிஞ்சுக்காம ரொம்ப தப்பாக பேசிட்டான். இப்போ அவளோட கண்ணுக்கு நான் ஒரு எதிரியாக தான் மாமே தெரிகிறேன். என்னோட சுச்சுவேஷன் என்னவா இருந்திருக்கோன்றதை கீர்த்தனா புரிஞ்சிக்கவே இல்லை. கூட வந்துக்கம்மா, அது எப்படின்னா போட்டான். அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கெல்லாம் தேவைதான். நடுவில் வர நம்மள ஈத்து விட்டா அசிங்க பத்திச்சு தெரியுமா சண்டையில. அப்பவே எனக்கு செம்ம கோவம் வந்துச்சே. சரி என்ன தான் நடக்குதுன்னு நானும் வெயிட் பண்ணேன். ஏன் மாமே அப்பவே அவங்க கிட்ட கேட்டிருக்கலாம்ல, எங்களை பார்த்து ஏன் தப்பா பேசுறீங்கம்மா? ஆமா நான் கேட்க போய அப்புறம் நம்மளும் அதை சேர்த்து போட்ட பிளான்லாம் வெளியே சொல்லிச்சுன்னா அதுதான் கீர்த்தனம்மா எனக்கு பயமா இருந்துச்சு. ஆமா நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், நீ அவ கூட சேர்ந்து பிளான் போட்டதெல்லாம் கீர்த்தனா சொல்லியா? இல்ல மாமி, அதை பத்தி வாயை திறக்கல. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை நம்பிக்கை துரோகி நம்பிக்கை துரோகின்னு மட்டும் சொல்லிட்டே இருந்தா மாமி. அந்த வார்த்தைலாம் அவினாஷ் மாமா கார்ல கேட்டோன்னே மாமா எப்படி டென்ஷன் ஆனாங்க தெரியுமா? உண்மையாவா கீர்த்தனம்மா?
ஆமா மம்மி, அவினாஷ் மாமா என்னை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏதாவது வேணும்னா கூட ஓப்பனாக சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க மம்மி. என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க மம்மி. நீ கூட அந்த மாதிரி பார்த்துக்க மாட்டே தெரியுமா? அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. இருட்டா அவந்திகாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா தாங்க இது. நீ சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன் அவந்திகாமா. ஏதோ கடவுள் உனக்கு நல்ல மாப்பிள்ளையா கொடுத்துருக்கிறாரு, பரவாயில்ல. அதை நினச்சி தான் மம்மி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அப்பதான் கீர்த்தனா வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு போனான். எனக்கு அதுல தான் என் மனசே சரியில்லாம போச்சு. ச்சே, இவ்வளோ நாள் கீர்த்தனா என் கூட ஃப்ரெண்டாக பழகிட்டு இது ஒரு நிமிஷம் இப்படி பேசிட்டாங்களே, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மாமி. ஊடா அவந்திகாமா, நம்ம எதுவும் மற்றவங்களை பற்றிலாம் பேசின்னு இருக்கணும். உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, தான் நான் சொல்லிட்டேன். மாமி, என் வாழ்க்கையை நானா பார்த்துக்கணும். நிஜமாவே எனக்கு நல்ல லைஃப் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நான் நல்லா வாழ்வேன் மாமி, நீ நம்பு. நீ இந்த வார்த்தை சொல்றதே எனக்கு சந்தோஷமா இருக்குதா அவந்திகமா. எங்கேருந்து நீ நல்லா வாழ மாட்டியோன்னு நினச்சிட்டேன். உன்னை வேற இந்த கல்யாணத்துக்கு வற்புறுத்தி சம்மதிக்கச்சுன்னா அதுவே மனசுல ஊத்தி நினைச்சு உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு. பரவாயில்ல, நான் எடுத்த முடிவு கரெக்டு தான்.
அவந்திகா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க.
அத்தை ஏன் எழுந்தீங்க? உட்காந்து பேசுங்க, நான் வேணா வெளியே வெயிட் பண்றேன்.
ஐயா மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொண்ணு தனியா இருந்துச்சா, அதான் என்ன பண்றான்னு கேட்கலான்னு வந்தேன். வெளியே போற மாப்பிள்ள, நீங்க பேசுங்க.
சாரி அவந்திகா.
எதுக்கு மாமா சாரி? ஃபர்ஸ்ட் உட்காருங்க.
இல்ல, நீயும் அத்தையும் பேசிட்டு இருந்தீங்க, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல, அதுக்கு தான் சாரி.
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம், நோ ப்ராப்ளம்.
ஓ அப்படியா, சரி. உங்க மம்மி என்ன விசாரிச்சுட்டு போறாங்க? நல்லா பாத்துக்கிறேன் நான்லாம் கேட்டாங்களா?
இல்லை மாமா, அவங்க எதுவுமே கேட்கல. நீங்க நல்லா பார்த்துப்பீங்கன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நானும் சொன்னேன், நீங்க என்னை கையில வச்சு தாங்குறீங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு.
அப்படியெல்லாம் இல்ல அவந்திகா, உன்னை நான் நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா கல்யாணம் ஆகி 2 நாள் தானே ஆகுது, இதுக்குள்ள எப்படி எல்லாத்தையும் பாத்துக்க முடியும்? இன்னும் போக போக தான் தெரியும் நான் எப்படி பார்த்துப்பேன், நான் எப்படி உன்கிட்ட நடந்துப்பேன் எல்லாமே.
மாமா நீங்க ரொம்ப நல்லா எனக்கு தெரிஞ்சிச்சு மாமா. லைஃப் லாங் நீங்க நல்லா பார்த்துப்பீங்க எனக்கு தெரிஞ்சிச்சு மாமா.
சரி அவந்திகா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு வந்தேன். கீர்த்தனா பேசினது ஏதாவது உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி இருந்ததா? அதை நினைச்சுலாம் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணல?
நீங்க தானே மாமா சொன்னீங்க அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா போட்டுரு அப்படின்னு. அதெல்லாம் நான் எப்பயும் மறந்துட்டேன் மாமா. ஆனா என்ன ஒண்ணு, அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவ என்னை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசிட்டாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற எதுவும் இல்லை.
இங்க பாரு அவந்திகா, அந்த லூசு பேசினதை பத்திலாம் நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத. அது சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். எப்போ பார்த்தாலும் இப்படிதான் எங்க கூட சண்டை போடுவாங்க, ரொம்ப வருஷத்துக்கு பேசாம இருப்பாங்க, அப்புறம் அவங்களே திடீர்னு வந்து சேர்ந்துப்பாங்க. அவளாம் சும்மா வாய் பேசுறதுக்கு தான் லாய்க்கு, எதுவும் பண்ண மாட்டா, கண்டிப்பா பயப்படாத.
இல்லை ஆமாம்மா, எனக்கு பயம் இல்லை. ஆனா இந்த விஷயம் எனக்கு ஓரமா உறுத்திட்டே இருக்கு. ஒரு வேளை அவ சொன்ன மாதிரி நான் அவளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானோ என்னவோ தெரியல மாமா. அதை தான் மாமா நான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. நீ கண்டதை போட்டு நினைச்சு குழப்பிட்டு இருக்காத. என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி எதை பத்தியும் யோசிக்காம டென்ஷன் இல்லாம சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். நீயும் நல்லா இருக்கணும், என்னையும் நல்லா பார்த்துக்கணும், என் ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கணும். என்ன அவந்திகா, சொன்னது புரிஞ்சுதா?
ஆ, நல்லாவே புரிஞ்சுது மாமா.